வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது போளூர் ஆட்டுச்சந்தை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு ஆட்டுச்சந்தை. இது வார வாரம் திங்கக்கிழமை விடியற் காலையில் 4 மணிக்கெல்லாமே குட்டிகள் வரத்த ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி 23/12/24. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா குட்டிகளோட வரத்து ஒன்றும் பெருசாக இல்லை. வெள்ளாட்டு குட்டிகளும் வெள்ளாட்டு கிடாய்கள் தாயாடுகள் ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. இந்த நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், குட்டிங்க சின்ன சின்ன குட்டிங்க இருக்குல்ல, இந்த மாதிரி குட்டிகள் வந்துருந்துச்சு. இந்த குட்டிலாம் ஒரு குட்டி 3000 ரூபா விலை சொல்கிறாங்க. 100-200 கம்மி பண்ணி கொடுப்பாங்க. புதுசாக வளர்க்குறவங்களுக்கு இது சரியான குட்டி கிடையாது. கொஞ்சம் பெரிய குட்டியாக வாங்கி வளர்க்கணும். விலை விசாரிக்கிறாரு நம்ம நண்பர் தான். இந்த கையில் அவர் பிடிச்சிருக்காரு பாருங்கள். இந்த 3 குட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி 3000 ரூபா. இதெல்லாம் இந்த பனிக்காலத்தில் வந்து காப்பாற்றுறதுன்றது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அனுபவம் இருந்தால் வாங்கி பண்ணலாம், இல்லைன்னா அதெல்லாம் வாங்குறது வந்து அவ்வளோ சரியில்லை. ஆட்கள் வந்திருந்த அளவுக்கு ஆடுகள் வந்துடல, ரொம்ப வரத்து கம்மியாக இருக்குது. அதனால் விலைகள் கூட இருக்குது. ஒரு கிலோ கறி 1000 ரூபாய்க்கு மதித்து வாங்குறாங்க வெள்ளாடுகளை. இந்த அந்த கையில் பிடிச்சிருக்கிற குட்டிகள் இந்த மாதிரி மட்டை குட்டிகள் தான் வந்துருந்துச்சு. வழக்கம் போல் செம்மறி ஆடுகள் வந்து வரும். செம்மறி ஆடுகள் இந்த முறை இல்லை. இந்த நீங்கள் பிடிச்சிட்டு இருக்கிற இந்த தாயாடுங்க வந்துருந்துச்சு. இது கொஞ்சம் யாரோ விவசாயி கொண்டு வந்திருந்தார், அவர் வளர்த்த ஆடுங்க. ஆனால் எல்லாமே கிலோ கறி 1000 ரூபா கணக்கு பண்ணி தான் விலையும் சொல்கிறாங்க. பெரிய அளவில் குட்டிகள் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அங்கே விசாரித்ததில் அனுபவம் உள்ள வியாபாரிங்க சொன்னது என்ன அப்படின்னா, இது மார்கழி மாதம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். வெள்ளாடுகளாக பரவாயில்ல, 1-2 வந்துருந்துச்சி. செம்மறி ஆடுகள் வந்து மொத்தத்தில் 10 ஆடு வந்ததே பெருசு. சும்மா இந்த வீணாக போன ஆடுங்க இந்த மாதிரி ஆடுங்க வந்துருந்துச்சி. அது ஒன்றும் பெருசாக விலையும் இல்லை, வியாபாரிகளும் பெருசாக வரல. இந்த கிறிஸ்மஸ் அதெல்லாம் வர்றதுனால இந்த வெள்ளாடுகள் மட்டும் ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. இந்த பாருங்கள், ஒரு அம்மாவும் இன்னொரு பெரியவரும் பிடிச்சி நிற்கிறாங்கல்ல, வளர்ப்புக்கான குட்டிங்க, வெள்ளாட்டு குட்டிங்க. ஒரு வார வாரம் வழக்கமாக சந்தைக்கு வர்றவர் தான். அதுவுமே பெரிய அளவில் வியாபாரம் இல்லை. கறி குட்டிகள் வந்து ஏதோ 1-2 இந்த கறி கடைக்காரங்க வாங்கினாங்க கிறிஸ்மஸ் வர்றதுனால. மற்றபடி ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லை இந்த வாரம் சந்தையில். ஒரே ஒரு கிடாய் நல்லா வளர்த்து வச்சுருக்காரு, ஒரு பெரியவர் கொண்டு வந்திருந்தார். அவர் வந்து 22,000 விலை சொன்னார். யாரும் கேட்கல, அவராக ஓட்டிக்கிட்டு தள்ளி போய் நின்றுக்கிட்டு இருந்தார். சரி பல்லு, ஆனால் கிடா நல்லா வளர்த்துருந்தார், தோரணையாக இருந்துச்சு. இந்த செம்மறி ஆடுங்க வந்து சும்மா ஒரு 10 குட்டி வந்திருக்கு. அவங்களுமே வந்து கறிக்கடைக்கு தான் அந்த குட்டியை கொடுக்க முடியும், வளர்ப்புக்கோ மற்ற விஷயத்துக்கு ஆகாதுன்னு வைங்களேன். அவ்வளோதான். சந்தை இந்த வாரம் ரொம்ப டல்லு தான்.
பார்க்கலாம் அடுத்தடுத்து இந்த பனிக்காலம் மார்கழி மாதம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள். இந்த வெள்ளாடுங்க நல்லா இருந்துச்சு, கிடாய் குட்டிங்க தான். ஒரு 2 பெட்டை ஆடுகள் இருந்துச்சு. இந்த வண்டியில் ஒரு 2 கடா 38,000 ரூபாய்க்கு வாங்கி போட்டிருந்தாங்க. 2 கடா பெரிய கடா. இந்த குட்டி பாருங்கள், இந்த வளர்ப்பு குட்டின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் ஒன்று கூட தாங்குமான்னு தெரியாது. இது வாங்கிட்டு போய் இன்குபேட்டரில் வச்சுருக்கிற மாதிரி தான் வச்சுருக்கணும். என்ன விலை சொன்னாங்க இது?
7 சொல்கிறேன்.
ஆமாம், 7 குட்டியோ 9 குட்டியோ வச்சுருந்தார். குட்டி விலை கூட சொன்னாங்க. அதனால் யாரும் கேட்கல, கடைசி வரைக்கும் அப்படி நின்றுச்சு. பொதுவாக இந்த மாதிரி குட்டிகள் வந்து பெருசாக வளருமான்னு சொல்ல முடியாது. நல்லா பால் குடிக்க வேண்டிய பருவத்தில் கொண்டு வந்து விற்றுறாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி குட்டிலாம் ஓரளவுக்கு தாங்கும். இந்த குட்டிலாம் ஒரு குட்டி 6 ரூபா சொன்னாங்க விலை மொத்தமாக எடுத்தால். இதில் 2 குட்டி நல்லா இருக்கிற குட்டியை கேட்டோம்னா அது கூட விலை சொன்னாங்க. 4 செம்மறி ஆடு இருக்குது. இதெல்லாம் யாரும் கேட்கவே ஆள் இல்லை இந்த வாரம். சரி, ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் பார்க்கலாம்.